Ramanathapuram மாவட்டம்.
சொல்லிட்டேன்.
Okay. Time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை Sivagangai மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் வெய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்தினார். RS மங்கள மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Sivagangai சேர்த்தினார். RS மங்கள மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அணியில் ஆடிக்கொண்டிருக்கின்றார் நம்பர் 6 அருமை சகோதரன் அசாத் அருண் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பிறந்த நாள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக Sivagangai மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புரண்டிப்பட்டி அம்மன் கே vadamadu நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் நடத்துவாங்க. காவல்துறை என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு நடக்கணும் எல்லாரும். அப்படிதான் நடத்துவாங்க. காவல்துறை என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. அப்படிதான் நடத்துவாங்க காவல்துறை. அன்னதானம் நடக்குது. சாயங்காலம் 5 மணி வரை நடக்கும். எல்லாரும் அன்னதானத்துல கலந்துக்கணும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை Sivagangai மாவட்ட வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட Sivagangai மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் வெய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிமலையின் தீ பிழம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் பரவாயில்லை, எதிர்கொள்ள தயார்தான். எங்களின் வீரம் விதைக்கப்பட வேண்டும். இன்றைய களத்தில் எங்கள் வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் RS மங்கள மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீர தமிழனின் ஏழெழுத்து மந்திரமா மஞ்சு விரட்டு, தமிழ் தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு, சொல்லுக்கு பொருள் சேர்க்கும் சூத்திரங்கள் கற்று தாய் மண்ணுக்கு புகழ் சேர்க்க மங்களமாய் வந்து விண்ணுக்கு மண்ணுக்கு விஸ்வரூபம் எடுத்தது போல் கண்ணுக்குள் அடங்காத ஆட்டத்தை ஆடி தனி புகழ் படைத்து வியப்பில் வியப்பாக.
வானத்தை அளக்கும் வண்ண நிலவாக உச்சி திலகமாய் உயர்ந்து எந்த வீரரும் காணாத வீரத்தின் ஆழத்தை கடந்து பார்ப்பதற்காக நெல்லுக்கும் முள்ளுக்கும் நீர் வந்து பாய்கின்ற புண்ணிய பூமியே புழுதி பறக்க விடுகின்ற காளையர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அஞ்சு ராடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் வைய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கிறாது தரையில் சூடு கண்டு ஒடுங்காது, உடல் சற்றும் தோயாமல் சுற்றா, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, பெயரொன்று சுவடாக, சுவடொன்று செயலாக, செயலொன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் RS மங்கலம் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டம் அஞ்சு ராடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் வைய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் RS மங்கல மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்திய Moovalur இருப்பு சென்னை திரு பெரியசாமி தீபா குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தெப்பாக்கியில் இருந்து கிளம்பும் தோட்டாக்கள் போல வாடி வாசலை நோக்கி வந்து கொதிக்கும் மழையில் கொந்தளித்து களமாடி உலக ஏழு அதிசயங்களில் எட்டாவது உயரத்தில் ஏடுகளில் வெற்றி சரித்திரத்தை வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலைவணங்கி பூமியை தொட்டு வணங்கி கைகள் இரண்டும் வலுவேற்றி கால்கள் இரண்டும் சூடேற்றி மண்ணடித்து கை தேய்க்க வாலடித்து கால் தேய்க்க கொம்பு தொட்டு உடல் தேய்க்க அந்த திமிலை தொட்டு முகம் தேய்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மங்களம் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை பால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீரும். அந்த காளையை எதிர்கொள்வதற்காக madurai மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK vadamadu நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவில் நோட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தீவிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
அஞ்சூர் நாடு
பூவந்தி ஸ்ரீ பந்தலுடையாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.
மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு RS மங்கலம் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க Moovalur மண்ணுதா எங்க ஊரு ஸ்ரீ வளத்தீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திரளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தெற்கத்தின் சீமையில் தான் பிறந்தோம், எங்கள் தென்னாட்டிற்கு புகழ் சேர்க்க வளர்ந்தோம். காளையும் வாளையும் பிடிப்போம், கத்தி உரையிலிருந்து வாளையும் எங்கள் கையில் பிடிப்போம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, RS மங்கலம் நகருக்கு பெருமை சேர்த்திடா மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்ரீ வளத்தீஸ்வரர் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கை ஒன்பது தோட்டப்பட்டு பாசத்தை நேசத்தை வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேச பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு எவனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்து இழுத்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்க தாய் என்ற தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்றார். 9 நண்பர்களா என பொருத்தியிருந்த பார்வோம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலூர் ஐயனார் பெரிய வல்லாளம்மன் கோவில் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்தினார். அந்த கருப்பு நிற நாயகர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் RS மங்கலம் நகர் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு உயர்ந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோலப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தனப்பட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குதுவாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலையனூர் முனியசாமி நதியா குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலையனூர் முனியசாமி நதியா குடும்பத்தார்கள் சார்பாக 501, மண்ணின் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக 201, கொடிக்குளம் மண்ணின் மைந்தர் MRP Prabha அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் சமரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக madurai மாவட்டம் குரண்டிப்பட்டி MNK vadamadu நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற ராமநாதபுரம் சீமையிலே புண்ணிய பூமியா Moovalur மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ வளத்தீஸ்வரர் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பணசாமி கோவிலுடைய Pongal உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Sivagangai மாவட்ட மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வண்டாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக Sivagangai மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகவேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக madurai மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK vadamadu நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி திரு சேகர் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் RS Umesh சார்பாக RS மங்கலம் மகா சாத்தையாக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு நாள் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை Sivagangai மாவட்ட மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வண்டாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
இப்ப சப்ஜூட் அமைதியா உட்காருங்க, கீழே உட்காருங்க, சப்ஜூட் உட்காருங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்ட மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் உள்ள வண்டாளம்மன் கோவில் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
RS Umesh சார்பாக RS மங்கலம் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
RS மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பூவந்தி பந்தலுடைய ஐயனாருக்கு பெருமை சேர்த்திடவா? கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் நயினார் கோவில் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எங்களது வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு புகழோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார் நயினார் வேலில் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழாவில் அழைத்து வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivagangai மாவட்டம் என்றாலே அந்த அஞ்சூர் நாட்டிற்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் வைய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் நகர் மகா சாத்தையா வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அந்த வீரருக்கு என்ன ஆச்சு? காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஜூட் இறங்கக்கூடாது, சப்ஜூட் இறங்கக்கூடாது. 8 பேர் ஆடணும் காயப்பட்டா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி, விழா கமிட்டி என்ன சொல்லிட்டாங்க?
தம்பி, எம்பி மட்டும் குத்தக்கூடாது. இண்டிவிஜுவலா காலில் குத்திக்கா. எம்பி மட்டும் குத்தக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Sivagangai மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
RS மங்கலம் மகா சாத்தையா வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. லாஸ்ட்
3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் உட்காரியா மாடு இருக்கு உட்கார்ந்து.
சத்து உட்கார்ந்து, சத்து உட்காரு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து இருக்க மாட்டியா? காயப்பட்ட வெளியே சொல்லுங்க. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து காயப்பட்ட வெளியே இருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அஞ்சூர் நாடு பூவந்தி தண்டலுடைய ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
RS மங்கலம் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
பூவந்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
RS மங்கலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
Sivagangai மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்ய வந்தாளம்மன் கோவில் காளை வெற்றி.